இந்த ஆண்டுக்கான உங்கள் ராசி பலனை பற்றி பார்க்கலாம். <laughs> வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு பெரிய பலம். இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான மாற்றம் ஒன்று காத்திருக்கிறது. ஏழு அரை சனி, எலர சனி தொடக்கம். சேர்க்கும் சனி, சோதிக்கும் சனி, ஆனால் உயர்த்தும் சனி. இந்த காலம் உங்களை நிமிர வைக்கும், உங்களை மேலும் வலிமையாக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அதே வேகத்தில் வளர்ச்சியும் ஏற்படும். புது பொறுப்பு, பதவி உயர்வு, முக்கியமான வேலை வாய்ப்புகள் இவை அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாத்தியம். நீண்ட நாட்களாக காத்திருந்த நல்ல செய்தி இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வரும். செலவுகள் ஆரம்பத்தில் அதிகம், ஆனால் வருமானம் தடைப்படாது. புதிய முதலீடுகள் நன்மை தரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். சனி கூறும் ஒரு செய்தி, சிறிது சேமி, அதிகம் சேரும். குடும்பத்தில் ஆரம்பத்தில் சிறிய சிக்கல்கள், ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்காது. புரிதல், பாசம், அமைதி ஆண்டின் நடுப்பகுதிக்கு பிறகு அதிகரிக்கும். திருமணம், குழந்தை பேறு, வீடு மாற்றம் போன்ற இனிய நிகழ்வுகளும் எதிர்பார்க்கலாம். மன அழுத்தம், தூக்கமின்மை, தலைவலி இவற்றில் கவனம் தேவை. தியானம், யோகா, சாதாரண நடை இவை இந்த ஆண்டு மேஷ ராசிக்கு மிகுந்த நன்மை தரும். வியாபாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வளர்ச்சியும் விரிவாக்கமும் தரும். புதிய டீல்கள், பார்ட்னர்ஷிப்கள் ஆல் ஃபேவரபிள். ஆனால் சனி கூறும் முக்கியமான எச்சரிக்கை, ஒப்பந்தங்களை சரிபார்க்காமல் கையெழுத்திட வேண்டாம். பயணம் யோகம் அதிகம். வேலை, குடும்ப அவுட்டிங் அல்லது வெளிநாடு முயற்சி மிகவும் சாதகமான ஆண்டு. சனி துவக்கம் என்றாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு உய். உங்கள் ராசி என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ராசி பலனோட சந்திப்போம்.